Coimbatore மாநகராட்சிக்குட்பட்ட சிங்காநல்லூர் பகுதியில் அதிர்ச்சி சம்பவம் ஒன்று அரங்கேறியது. செடிகளை ஒட்டிய பொதுவெளியில் இரண்டு சாரை பாம்புகள் ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்து சண்டையிட்டுக் கொண்டிருந்தன. இந்த அசாதாரண காட்சியை கண்ட பொதுமக்கள் உடனடியாக பாம்பு பிடி நிபுணர் மோகனுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மோகன் மிகுந்த கவனத்துடன் சண்டையிட்டுக் கொண்டிருந்த பாம்புகளை பிரித்து அவற்றை பாதுகாப்பாக பிடித்தார். பின்னர் அவற்றை ஆய்வு செய்தபோது அவை விஷமற்ற சாரை பாம்புகள் என்பது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து பாம்புகளை பாதுகாப்பான முறையில் ஒரு பையில் அடைத்து வைத்தார். இந்த சம்பவம் குறித்து வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறை அதிகாரிகளின் ஆலோசனையின் பேரில் மீட்கப்பட்ட சாரை பாம்புகள் அவற்றின் இயற்கை வாழ்விடமான காட்டுப்பகுதியில் பாதுகாப்பாக விடுவிக்கப்பட்டன. இந்த சம்பவம் குறித்து பாம்பு பிடி நிபுணர் மோகன் பேசுகையில், சாரை பாம்புகள் விஷமற்றவை. இவை முக்கியமாக எலிகளை வேட்டையாடி உண்பதால் விவசாயிகளின் நண்பன் என்றும் அழைக்கப்படுகின்றன. சாரை பாம்புகள் உள்ள பகுதிகளில் எலி தொல்லையோ எலிகளால் ஏற்படும் சுகாதார சீர்கேடுகளோ இருக்காது என்று விளக்கினார். மேலும் அவர், சாரை பாம்புகள் விவசாய நிலங்களில் பயிர்களை சேதப்படுத்தும் எலிகளை கட்டுப்படுத்துவதால் இவை விவசாயத்திற்கு மிகவும் முக்கியமானவை. பொதுமக்கள் சாரை பாம்புகளை கண்டால் அவற்றை அடிக்கவோ விரட்டவோ கூடாது. மாறாக வனத்துறை அல்லது பாம்புப்பிடி நிபுணர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். இறுதியாக சாரை பாம்புகள் உட்பட அனைத்து வகை பாம்புகளும் சுற்றுச்சூழல் சமநிலைக்கு மிக முக்கியமானவை. அவற்றை பாதுகாப்பது நமது கடமை என்று மோகன் தெரிவித்தார்.